வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil கனடாவினுடைய கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், கனடாவிலே ஆர்டிக் பிரதேசத்திலே அதனுடைய எதிர்காலம் எப்படியான ஒரு எதிர்வினையை கொடுக்க போகிறது, பிரதமர் மார்க் கர்னியினுடைய கனவு திட்டங்கள் என்ன, இது குறித்து நிபுணர் பென் ஹாம்சனுடைய பார்வைகள் தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதைத்தான் முதலிலே பார்க்க இருக்கின்றோம். கனடாவினுடைய வெளியுறவு கொள்கை வகுப்பிலே ஒரு முக்கிய நபராக கருதப்படுபவர் பென் ஹாம்சன். ஒட்டாவாவில் இருக்கின்ற கார்லட்டன் பல்கலைக்கழகத்தின் நார்மன் பீட்டர்சன் சர்வதேச விவகார பள்ளியினுடைய இயக்குநராக இருந்து கனடாவின் பல கொள்கை வகுப்பாளர்களையும் தூதுவர்களையும் உருவாக்கிய பெருமைக்குரியவர். தற்போது ஒரு அகதிகள் மற்றும் இடம்பெயர்வு கவுன்சிலினுடைய தலைவராக இருக்கின்ற இவர் கனடாவின் ஆர்டிக் கொள்கைகள் குறித்து தன்னுடைய ஆழமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். முதலிலே பிரதமர் மார்க் கர்னியினுடைய இரண்டு மெகா திட்டங்களை பற்றி நாங்கள் இந்த இடத்திலே பார்க்க வேண்டும் நேர்களே. பிரதமர் மார்க் கர்னியினுடைய அரசாங்கம் கனடாவின் பரந்த ஆர்டிக் பிராந்தியத்திலே முதலீடு, உட்கட்டமைப்பு மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்த இரண்டு பெரிய திட்டங்களை மதிப்பீடு செய்து வருகிறது. கனடாவின் நிலப்பரப்பில் சுமார் நாற்பது சதவிகிதத்தை கொண்டிருந்தாலும் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலே வெறும் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதத்தை மட்டுமே ஆர்டிக் பிராந்தியங்கள் பங்களிக்கின்றன. இதிலே அந்த முதலாவது திட்டம் என்ன அப்படி என்று சொன்னால், Port of Churchill plus Churchill துறைமுகத்தை பெருமளவிலே மேம்படுத்துகின்ற ஒரு திட்டம். அனைத்து வெட்டர் சாலைகள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட ரயில் பாதைகளை அமைத்தல், புதிய ஆற்றல் வழித்தடம் மற்றும் கடல் பனியை உடைக்கும் திறனை அதிகரிப்பது ஆகியவை இந்த திட்டத்திலே அடங்கும். அடுத்த விடயம் பார்த்தோமாக இருந்தால், ஆர்டிக் பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பு வழித்தடம். கனடாவினுடைய பிரைரிஸ் மாகாணங்களை வடமேற்கு பிரதேசங்கள் வழியாக நுனாவூட்டிலே உள்ள கிரேஸ் பே ஆழ்கடல் துறைமுகத்துடன் இணைக்கின்ற ஒரு நில அடிப்படையிலான உட்கட்டமைப்பு வலையமைப்பை உருவாக்குவது இதனுடைய நோக்கமாகும். நிபுணர் ஹாம்சனினுடைய ஆலோசனைகள் மற்றும் எச்சரிக்கைகளை பார்த்தோமாக இருந்தால், இந்த திட்டங்கள் செயற்படுத்தப்பட வேண்டிய முக்கியமானவை என்றாலும் தற்போது அவை பிரதமரின் பகல் கனவுகளாகவே உள்ளன என்று ஹாம்சன் குறிப்பிடுகிறார். கனடியர்கள் தெற்கு நோக்கியே பார்க்கிறார்கள், அவர்கள் வடக்கு நோக்கி பார்ப்பதில்லை. பெரும்பாலானவர்கள் ஆர்டிக் பகுதிக்கு சென்றதில்லை என்று அவர் கூறுகிறார். பிரதமர் கார்னியின் அரசாங்கத்திற்கு அவர் சில முக்கிய ஆலோசனைகளை வழங்குகிறார். முதலாவது, வணிக சாத்தியக்கூறுகள். எந்த ஒரு திட்டத்தை தொடங்குவதற்கு முன் அதன் வணிக ரீதியான சாத்தியக்கூறுகள் மற்றும் நீடித்த நிலைத்தன்மை குறித்து ஆழமாக ஆராய வேண்டும். முதலீட்டாளர்கள் யார்? இந்த திட்டங்கள் அரசாங்கத்தால் வழிநடத்தப்படுமா அல்லது தனியார் துறை முதலீட்டை ஈர்க்குமா? சீனா போன்ற நாடுகள் பெரிய காசோலைகளை எழுத தயாராக இருக்கலாம், ஆனால் நாம் அந்த வழியிலே செல்ல விரும்ப மாட்டோம் என்று நான் நினைக்கின்றேன். எனவே உங்கள் முதலீட்டாளர்கள் யார் என்று அவர் கேள்வி எழுப்புகிறார். இதற்கு அரசாங்கத்திற்கும் வணிக சமூகத்திற்கும் இடையே ஒரு பத்து ஆண்டுகளாக இல்லாத ஒரு புதிய உறவு உருவாக்கப்பட வேண்டியதன் அவசியமும் இருப்பதாக அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அடுத்த விடயம்தான் மாறி வருகின்ற புவிசார் அரசியல். ஆர்டிக்கில் தற்போது ஆபத்துக்கள் மாறி இருக்கின்றது. ரஷ்யாவின் ஆர்டிக் இராணுவமயமாக்கல் முதலாவது பிரச்சனை. சீனா தன்னை ஒரு நியர் ஆர்டிக் ஸ்டேட் என்று கூறிக்கொள்வது போன்றவை முழு பிராந்தியத்தையும் ஒரு மூலோபாய அச்சுறுத்தலாக மாற்றியிருக்கின்றது என்று ஹாம்சன் விளக்குகிறார். இந்த நாடுகள் பில்லியன் கணக்கிலே பனி உடைக்கும் கப்பல்கள், விமான ஓடுதளங்கள் மற்றும் போக்குவரத்து வழித்தடங்களிலே முதலீடு செய்கின்றன. இந்த மாபெரும் திட்டங்களை செயற்படுத்த, அதாவது கனடா செயற்படுத்துவதற்கு அதிகாரத்துவ தடைகளை உடைத்து தேவையானதை உருவாக்கும் சிடி ஹவு போன்ற ஒரு துணிச்சலான தொலைநோக்கு பார்வை கொண்ட பில்டர் தேவை என்று ஹாம்சன் வலியுறுத்துகிறார். நமக்கு இன்னும் ஒரு செயலணி தேவையில்லை, இருபத்தி ஓராம் நூற்றாண்டு வடக்கிற்கு ஒரு சிடி ஹவு தேவை என்கிறார் அவர். இதேபோல பிரதமர் கார்னிக்கு ஒரு செய்தியையும் கொடுத்திருக்கின்றார். அதாவது பிரதமர் கார்னி நாட்டினுடைய நிலைமையை உணர்ந்து சரியாக நடந்து கொண்டிருக்கிறார் என்பதை ஒப்புக்கொள்ளுகிற ஹாம்சன் அவர் தனது ரகசியமான தலைமை பண்பை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கிறார். ஒரு மத்திய வங்கியாளரை போல வட்டி வீதங்களை அறிவிக்கும் வரை அமைதியாக இல்லாமல் மக்களுடன் நேரடியான உறவை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவிக்கிறார். கனேடியர்கள் அவரை நம்புகிறார்கள், அது முக்கியம் என்று கூறுகின்ற கேம்சன் கார்னி மக்களிடம் ஒரு கடினமான செய்தியை சொல்ல வேண்டும் என்றும் சொல்லுகிறார். நான் உங்களுக்காக எல்லாவற்றையும் தீர்க்க முடியாது. நாம் இந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பப் போகிறோம் என்றால் நீங்கள் சிலவற்றை விட்டுக் கொடுக்க வேண்டும். நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் நீங்கள் ஏழையாக போகிறீர்கள் என்று சொல்லி அவர் எச்சரிக்கை விடுத்திருந்தார். ஒரு அரசியல்வாதிக்கு இது வழங்குவதற்கு கடினமான செய்தி என்று சொல்லி ஹாம்சன் தன்னுடைய அறிக்கையை முடித்திருக்கிறார். நடைமுறை சவால்கள் பலவற்றை எதிர்கொண்டு கொண்டிருக்கின்ற மார்க் கர்னி ஆர்டிக் பிராந்தியத்தை எப்படி கனடாவினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்போகிறார் என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, மிச்சிகன் தேவாலயத்திலே கொடூர தாக்குதல் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால் அமெரிக்காவின் மிச்சிகன் மாகாணத்தில் இருக்கின்ற Church of Jesus Christ of Latter Day Saints தேவாலயத்திலே ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையின் போது கூடியிருந்த நூற்றுக்கணக்கான மக்கள் மீது ஒரு துப்பாக்கிதாரி தனது பிக்கப் ட்ரக் மூலம் கதவுகளை உடைத்து கொண்டு உள்ளே நுழைந்து கண்மூடித்தனமாக சுட்டதுடன் தேவாலயத்திற்கும் தீ வைத்தார். இந்த கொடூர தாக்குதலில் குறைந்தது நான்கு பேர் கொல்லப்பட்டார்கள் மற்றும் எட்டு பேர் காயமடைந்தார்கள். தாக்குதல் நடத்திய சந்தேக நபரை காவல்துறை அதிகாரிகள் சுட்டுக் கொன்றதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த தாக்குதல் உள்ளூர் நேரப்படி காலை பத்து இருபத்தி ஐந்து மணி அளவிலே நடந்திருக்கின்றது. அமெரிக்க கொடிகள் பொருத்தப்பட்ட நான்கு கதவுகளை கொண்ட பிக்கப் ட்ரக்கிலிருந்து இறங்கிய அந்த நபர் உடனடியாக துப்பாக்கிச் சூட்டை தொடங்கியதாக காவல்துறை தலைவர் வில்லியம் ட்ரென்பே தெரிவித்திருக்கின்றார். மேலும் அவர் எரிவாயுவை பயன்படுத்தி தேவாலயத்திற்கு தீ வைத்திருக்கலாம் என்றும் அவரிடம் வெடிக்கும் சாதனங்களும் இருந்ததாகவும் ஆனால் அவற்றை பயன்படுத்தினாரா என்று தெளிவாக தெரியவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தாக்குதல்தாரி அண்டை நகரமான பர்டனைச் சேர்ந்த நாற்பது வயதான தாமஸ் ஜேக்கப் சான்ஃபோர்ட் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். இந்த விசாரணையை எஃப் பி ஐ முன்னெடுத்து வருவதாகவும் இது ஒரு குறிப்பிட்ட இலக்கு வைக்கப்பட்ட வன்முறை செயல் என்று கருதுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, அல்பர்டாவிலே பெரும் பதட்டம் ஏற்பட்டிருக்கின்றது. கனடாவின் அல்பர்டா மாகாணத்திலே மாகாண அரசினுடைய திருத்தப்பட்ட புத்தக தடை மற்றும் திருநங்கையர் தொடர்பான சட்டங்களுக்கு எதிராக மக்கள் போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். கடந்த ஞாயிற்றுக்கிழமை நகர மண்டபத்திலே சேவ் அல்பர்டாஸ் எஜுகேஷன் என்கின்ற பெயரிலே இந்த பேரணி நடைபெற்றது. பேரணியில் கலந்து கொண்டவர்கள் அரசினுடைய புதிய சட்டங்களில் மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்கள். இந்த புதிய சட்டங்கள் பதினாறு வயதுக்குட்பட்ட இளைஞர்களுக்கான பாலின உறுதிப்படுத்தும் சுகாதார பராமரிப்பை கட்டுப்படுத்துகிறது. மேலும் மாணவர்கள் பள்ளிகளில் தங்கள் பெயர்களையோ அல்லது பாலின பிரதி பெயர்களையோ மாற்றும் போது பெற்றோரின் ஒப்புதல் அல்லது அறிவிப்பு தேவை என்றும், திருநங்கை பெண்கள் மற்றும் மகளிர் பெண் அமைச்சர் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க தடை செய்வதாகவும் இந்த சட்டங்கள் கூறுகிறது. இந்த பேரணியில் கலந்து கொண்ட கல்கரி ஃபுட்ஹில்ஸ் எம்எல்ஏ கோட் எலிங்ஸ்டன் பேசுகையிலே, இந்த அரசாங்கம் திருநங்கை குழந்தைகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் எதிராக கொண்டு வந்துள்ள விதிகள் நியாயமற்றவை. இதன் மூலம் குழந்தைகளை பற்றி வெளிப்படுத்த ஆசிரியர்களை நாங்கள் கட்டாயப்படுத்துகிறோம் என்று அவர் தெரிவித்திருந்தார். இதேபோல அல்பர்டா ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவர் ஜேசன் சிலிங் கூறுகையிலே, எங்கள் பள்ளிகளிலே டூ எஸ் எல்ஜிபிடி கியூ மாணவர்கள் மற்றும் ஊழியர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பள்ளியில் உண்மையானவர்களாக இருக்க தகுதியானவர்கள். இந்த புதிய விதிகள் அதனை தடுத்து பள்ளிகளை அவர்களுக்கு பாதுகாப்பான இடங்களாக இல்லாமல் செய்து விடுமோ என்று நாங்கள் கவலைப்படுகிறோம் என்று தெரிவித்திருந்தார். மாகாணத்தினுடைய பிரிமியர் தெரிவிக்கையிலே தன்னுடைய அரசாங்கம் இந்த சட்டத்தை நீதிமன்றத்திலே பாதுகாக்க தயாராக இருப்பதாகவும் சாசன உரிமைகளை மீறுவதற்கு நொத்விஸ்டாண்டிங் க்ளோஸை பயன்படுத்த தயாராக இருப்பதாகவும் கூறியுள்ளார். போராட்டத்தில் ஈடுபட்ட சிலர் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அதிக நிதி ஒதுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கனடாவினுடைய விமான நிலையங்களிலே தொழில்நுட்ப கோளாறு ஒன்று ஏற்பட்டு ஆயிரக்கணக்கான பயணிகள் கடும் அவதிக்கு உள்ளானார்கள். கனடாவின் பல விமான நிலையங்களில் கனடிய எல்லை சேவை முகமையினுடைய பிரதான ஆய்வு கியோஸ்களில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஆயிரக்கணக்கான பயணிகள் விமானங்களிலேயே முடங்கிய ஒரு சூழல் ஏற்பட்டது. நீண்ட வரிசைகளில் காத்திருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். பயணிகளினுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்தவும் அவர்களின் சுங்க பிரகடனங்களை சமர்ப்பிக்கவும் பயன்படுத்தப்படுகின்ற இயந்திரங்கள் இ கேட்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட இந்த செயலிழப்பு நாடு தழுவிய அளவிலே பயணிகளுக்கு பெரும் தாமதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது குறித்து கனடிய எல்லை சேவைகள் முகமை தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்திலே இந்த சிக்கலை சரி செய்ய நாங்கள் எங்கள் கூட்டாளர்களுடன் இணைந்து பணியாற்றி வருகிறோம் என்றும் இந்த செயலிழப்பால் ஏற்பட்டிருக்கின்ற சிரமத்திற்கு வருந்துகிறோம் என்றும் உங்கள் பொறுமைக்கு நன்றி என்றும் பதிவிட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் இருக்கின்ற மலைப்பாங்கான பகுதியிலே ஒரு வாரத்துக்கு முன்பு காணாமல் போன ஆறு வயது சிறுவன் உயிருடன் இருப்பதற்கான வாய்ப்பு ஐந்து சதவிகிதத்திற்கும் குறைவாகவே உள்ளதாக தேடுதல் குழுவினர் தெரிவித்திருக்கிறார்கள். இருப்பினும் தேடுதல் பணி குறைக்கப்படவில்லை என்றும் அவர்கள் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார்கள். அல்பர்டா தேடல் மற்றும் மீட்பு படையைச் சேர்ந்த ஆடம் கென்னடி கூறுகையிலே, டேரியஸ் மெக்டோகால் எனப்படுகின்ற சிறுவன் உயிருடன் இருப்பதற்கான வாய்ப்பு மிக குறைவாக இருப்பதால் தேடுதல் உத்திகள் மாற்றப்படும் என்று தெரிவித்தார். குறிப்பாக வெப்பத்தை கண்டறியும் வான்வழி கேமராக்களை பயன்படுத்துவதில் குறைந்த கவனம் செலுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் சிறுவன் அழைப்பவர்களுக்கு உடல் ரீதியாக பதிலளிக்க முடியாமல் இருக்கலாம் என்கின்ற சாத்தியக்கூறுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்றும் கெனடி தெரிவித்திருக்கின்றார். மேலும் சிறுவனுக்கு ஆட்டிசம் இருப்பதால் அவர் பதில் அளிக்காமல் இருக்கலாம் என்கின்ற கோணத்தில் ஏற்கனவே தேடுதல் உத்திகள் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கல்கரி டவுன் டவுனிலே கத்தி குத்து சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. பாதிக்கப்பட்டவர் ஒத்துழைக்க மறுப்பதால் விசாரணையிலே மர்மம் நீடிக்கிறது. கல்கரியின் டவுன் டவுன் பகுதியிலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் நடந்த கத்தி குத்து சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணையை தொடங்கியிருக்கின்றார்கள். நான்காயிரத்தி இருநூறு எய்த் அவென்யூ எஸ்டபிள்யூ பகுதியிலே கத்திக்குத்து சம்பவம் ஒன்று நடைபெற்றதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று பதினாறு மணியளவிலே போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் உயிருக்கு ஆபத்து இல்லாத கத்திக்குத்து காயங்களுடன் ஒரு இளம் வயது ஆண் இருப்பதை உடனடியாக கண்டறிந்தார்கள். அவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். எனினும் பாதிக்கப்பட்டவர் விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை என்று போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் விசாரணையிலே முன்னேற்றம் காண்பதில் சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை சந்தேக நபர்கள் எவரும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இது குறித்து ஏதேனும் தகவல்கள் தெரிந்தவர்கள் நான்கு பூஜ்ஜியம் மூன்று இரண்டு ஆறு ஆறு ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்கின்ற எண்ணிலே போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ஏற்றிலே ஆயுதமேந்திய வங்கிக் கொள்ளை தொடர்பாக சந்தேக நபரை அடையாளம் காண பொதுமக்களின் உதவியை போலீசார் நாடுகிறார்கள். இலக்கம் இரண்டாயிரத்தி எண்ணூறு மெயின் ஸ்ட்ரீட் சவுத் முகவரியிலே அமைந்திருக்கின்ற சர்வீஸ் கிரெடிட் யூனியன் வங்கியிலே கொள்ளை நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சரியாக சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பத்தி எட்டு மணி அளவில் தான் இந்த கொள்ளை நடைபெற்றிருக்கிறது. நீல நிற சர்ஜிக்கல் மாஸ்க் அணிந்த ஒரு நபர் உள்ளே நுழைந்து காசாளரை சுட்டு விடுவதாக மிரட்டி பணத்தை கேட்டு கொள்ளையடித்திருக்கிறார். சம்பவத்தின் போது துப்பாக்கி எதுவுமே காட்டப்படவில்லை என்றும் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சந்தேக நபர் ஒரு மிதிவண்டியில் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றிருக்கின்றார். பின்னர் அந்த மிதிவண்டி மார்னிங் சைட் குடியிருப்புகளுக்கு அருகில் இருக்கின்ற ஒரு குப்பை தொட்டியின் அருகே சந்தேக நபரால் அணியப்பட்டதாக நம்பப்படுகின்ற ஆடைகளுடன் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கொள்ளை தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்கள், வீட்டு கண்காணிப்பு காணொளி பதிவுகள் உள்ளவர்கள், டேஷ்கேம் ஃபுட்டேஜஸ் உள்ளவர்கள் தகவல்களை வழங்குமாறு போலீசார் கோரியிருக்கிறார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவிலே, குறிப்பாக மேற்கு கனடாவிலே சட்டவிரோத புகையிலை வர்த்தகம் அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கு கனடாவில் சட்டவிரோத புகையிலை பொருட்களின் பழக்கம் அதிகரித்து வருவதால் இந்த சட்டவிரோத வர்த்தகத்தில் ஈடுபடுகின்ற நபர்களை கண்டுபிடித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் முயற்சியை காவல்துறை தீவிரப்படுத்தியிருக்கிறது. இந்த வர்த்தகம் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுக்கு நிதி அளிப்பதாக அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். தேசிய கடத்தல் புகையிலைக்கு எதிரான கூட்டணியினுடைய நிர்வாக இயக்குநரும் ஒன்டாரியோ மாகாண காவல்துறையின் முன்னாள் துணை ஆணையருமான ரிக் பர்னம் சட்டவிரோத புகையிலை வர்த்தகம் ஒரு பில்லியன் டாலர் தொழில் என்று குறிப்பிட்டார். மேலும் அவர் கூறுகையிலே, சட்டப்பூர்வ சிகரெட் விற்பனையின் மீது அரசாங்கங்கள் தொடர்ந்து வரிகளை அதிகரித்து வருகின்ற நிலையிலே அது அதிகமான மக்களை கள்ளச்சந்தையை நோக்கி தள்ளுகிறது என்றும் நாடு முழுவதும் உள்ள சில அரசாங்கங்கள் இதற்கு எதிராக பெரிய அளவிலே நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் தெரிவித்திருந்தார். சட்டப்பூர்வமாக ஒரு கர்டன் சிகரெட்டினுடைய விலை சராசரியாக நூற்றி ஐம்பது டாலர்கள் இருக்கும். ஆனால் கடத்தல் சிகரெட்டினுடைய விலை சுமார் நாற்பது டாலர்ஸ் மட்டுமே என்று பர்னம் கூறியிருக்கின்றார். இந்த விலை வித்தியாசம்தான் சட்டவிரோத வர்த்தகத்திற்கான முக்கிய சவாலாக இருக்கிறது. சட்டவிரோத சிகரெட்டுகளை வாங்குவதன் மூலம் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் பணத்தை சேமிக்க முடிந்தாலும் அதற்காக ஒரு பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கிறது என்று சொல்லி பர்னம் எச்சரித்திருக்கிறார். கடத்தல் சிகரெட்டுகளை வாங்குவதை விட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கு நேரடி ஆதரவு வேறு எதுவும் இருக்க முடியாது என்று அவர் கூறியிருக்கின்றார். சுமார் நூற்றி ஐம்பது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள் கடத்தல் புகையிலையை விற்று அதன் மூலம் கிடைக்கும் பணத்தை மற்ற சட்டவிரோத பொருட்களில் முதலீடு செய்வதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அல்பர்டா ஆர்சிஎம்பியை சேர்ந்த ட்ராய் செவன் கேப் தெரிவிக்கையிலே சட்டவிரோத சிகரெட்டுகளை வாங்குவது மாகாணத்தின் நிதி ஆதாரத்தை நேரடியாக பாதிக்கிறது என்றார். இது மாகாணத்தில் சட்டப்பூர்வ புகையிலை விற்பனையை பாதிக்கிறது. அந்த வரி வருமானம் சாலைகள், பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. எனவே இந்த சட்டவிரோத விற்பனையை நாம் வாழும் சமூகங்களில் கட்டுப்படுத்தாமல் விட்டால் அது நேரடி தாக்கங்களை ஏற்படுத்தும் என்று அவர் தெரிவித்திருந்தார். இத்துடன் இன்றைய நாளுக்கான கனேடிய செய்திகளினுடைய தொகுப்பு முடிவுக்கு வருகிறது நேயர்களே. இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.